Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆவணி முதல் வெள்ளி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்முடைய வழிபாட்டு தினங்களிலேயே முக்கியமாக கருதப்படுவது வெள்ளி செவ்வாய்தான். அதிலும் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ நலனை அதிகரித்து கொள்ள வேண்டுமெனில் வெள்ளிக்கிழமை வழிபாடு மிகவும் சிறந்தது என சொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் வெள்ளிக்கிழமையானது செல்வாதி செல்வர்களான மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்ரன் போன்றோருக்கும் உரிய நாளாக சொல்லப்படுவதால் தான். இத்தகைய அற்புதமான நாளில் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் நீங்கி இன்பமாக வாழ நாம் செய்ய வேண்டிய ஒரு மந்திர வழிபாட்டை தான் இப்போது பார்க்க போகிறோம். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எண்ணற்ற துன்பங்கள் உள்ளது. சிலருக்கு திருமண தடை, சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமை, இன்னும் சிலருக்கோ வருமானம் போதாத குறை, நிலையான வேலை இல்லை, உடல் நல கோளாறு, இப்படி ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலுமே ஏதோ ஒரு குறைகள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அந்த குறைகளை எல்லாம் நீக்கி நிறைவாக வாழ நம்முடைய வழிபாடுகள் துணை நிற்கும் என்பது நம்பிக்கை. இத்தகைய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாம் பல்வேறு பூஜைகளும் வழிபாடுகளும் மந்திரங்களையும் சொல்லுகிறோம். அப்படியான ஒரு மந்திர வழிபாட்டு முறைதான் ஆவணி முதல் வெள்ளியில் நாம் செய்ய வேண்டியது. தமிழ் மாதங்களிலேயே ஆவணி மாதமானது முக்கிய வழிபாட்டு மாதமாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த மாதத்தில் தான் முழு முதல் கடவுளான விநாயக சதுர்த்தி தொடங்கி அது முதல் பல வழிபாட்டு நாட்கள் வரும். அப்படியான இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளியும் முக்கிய வழிபாட்டு தினமாகவே சொல்லப்படுகிறது. அன்றைய நாளில் நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரம் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள சகல துன்பத்தையும் போக்கும் என சொல்லப்படுகிறது. இப்போது அந்த மந்திரத்தை எப்படி சொல்வது என்று தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை சொல்வதற்கான நேரம் மிக மிக முக்கியமானது. அதாவது நாளை காலை 6லிருந்து 7 அல்லது இரவு 8 to 9 சுக்கிர ஓரையில் தான் இதை சொல்ல வேண்டும். இந்த இரண்டு நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். அது எத்தனை தீபமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்போது தீபத்திற்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். வடக்கு முகமாக அமர்ந்து கொள்வது சிறப்பு. அதன் பிறகு மந்திரத்தை சொல்ல தொடங்குங்கள். ஓம் சக்தி ஓம் என்ற இந்த மந்திரத்தை 333 முறை சொல்ல வேண்டும். இதுதான் கணக்கு. இந்த எண்ணிக்கையை நீங்கள் எப்படி மனதில் நிறுத்தி கொள்ள முடியுமோ அது போல செய்து கொள்ளுங்கள். ஆனால் இத்தனை முறை நிச்சயம் சொல்ல வேண்டும் என்பது மட்டும் கட்டாயம். அதன் பிறகு உங்களுடைய அன்றாட பணிகளை துவங்கலாம். இந்த பூஜைக்கு என தனியாக எந்த ஒரு விதிமுறைகளும் வழிபாடுகளும் கிடையாது. தீபத்திற்கு முன்பு அமர்ந்து சொல்ல வேண்டியது மட்டும்தான். எந்த ஒரு செயலையும் நாம் நம்பிக்கையுடன் செய்யும் போது அதற்கான பலன் நிச்சயம் உண்டு என்பது அனைவரும் அறிந்ததே. இந்த மந்திர வழிபாடானது பிரபஞ்சத்திடம் நம்முடைய கோரிக்கையை கொண்டு சென்று நிறைவேற்றும் என சொல்லப்படுகிறது. இதில் நம்பிக்கை உள்ளவர்கள் நாளைய தினம் இந்த மந்திர வழிபாட்டை செய்து உங்களின் வாழ்க்கையில் உள்ள சகல துன்பத்தையும் போக்குவதற்கான வழியை தேடிக்கொள்ளலாம் என சொல்லப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.